Self Defence Na என்னன்னா அதை பண்ணுறதுக்கும் சில கண்டிஷன் சில கிரைட்டீரியா இருக்கு.
ம்.
உன்னை விட வலிமையானவன் உன்னை தாக்கும் போதுதான் நீ செல்ஃப் டிஃபென்ஸை பயன்படுத்த முடியும். உன்னை விட எளியவன், எளிய தோற்றத்தில் இருக்கிறவன் அவன் அடிச்சாலும் உனக்கு வலிக்காது அப்படின்ற பட்சத்துல நீ வந்து கத்தி எடுத்து ஓங்கி அவனை வெட்டிட்டு நான் செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஏன் ஒரு ஒரு ரேப்பே நடக்குது, உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ரேப்பே நடக்குதுன்னா ஒரு பெண் ஒரு ஆணை வந்து அட்டாக் பண்ணிட்டு இல்ல குத்திட்டு சாவச்சிட்டு நான் என் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக பண்ணேன்னு எளிய முறையில சொல்லிடலாம்.
ஆ. ம்.
ஆனா இதே ஒரு ஆண், ஒரு வலிமை உடைய ஆணா கூட வச்சு நோஞ்சான வச்சுக்காது, ஒரு வலிமை உடைய ஆண், ஒரு பெண் இருக்கு, ஆஹ் இந்த ஆண் வந்து அந்த பொண்ணை வெட்டிட்டு ஐயோ அந்த பொண்ணு என்ன ரேப் பண்ண வந்துச்சுங்க நான் வெட்டிட்டேங்கன்னு சொல்ல முடியுமா?
ம். எப்படி ஏத்துக்க முடியும்?
செல்ஃப் டிஃபென்ஸுங்கன்னு சொல்ல முடியுமா?
ஏத்துக்க முடியாது.
சொல் செல்ஃப் டிஃபென்ஸ்க்கும் சில கண்டிஷன்ஸ் இருக்கு, சில கிரைட்டீரியா இருக்கு. யார் வேணாலும் யாரனா தாக்கிட்டு செல்ஃப் டிஃபென்ஸ் போர்வைக்குள்ள நுழைய முடியாது.
இப்ப நீயா சொல்ற இதான் லாவா?
இதுதான் லா, இதுதான் லா.
சொல்லு.
Airport moorthy கண்டிஷன்லயும் நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
ஏங்க அவங்க அடிக்க வந்தவங்க சும்மா கையில வராங்க, நாலஞ்சு பேர் சும்மா ஸ்லிப்பர் எடுத்தாச்சுன்னு இருக்காங்க, ஏதோ ஆயுதம் அவங்க கிட்ட இல்ல. ஆனா நீங்கள் வைத்துக் கொண்டிருந்த ஆயுதம் என்பது உயிரை எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம்.
கத்தி கத்தி. ஆமா.
அந்த ஆயுதத்தையும் நீங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக எங்க ரோட்ல இருந்து எடுத்துட்டு வரல, திடீர்னு போய் அதை எடுத்துட்டு வரல. எங்க இருந்து எடுக்கிறீங்க? பாக்கெட்ல இருந்து. அவன் உங்களை தாக்குனது சும்மா பட்ட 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 அவ்வளவுதான். ஆனா நீங்க தாக்குனது பேனா கத்தி என்னும் ஆயுதத்தால்.